Hi, Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து முதல்லேருந்தே குழந்தைங்க இல்லை. ஸோ அவங்க குழந்தைங்க இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வருத்தமே படலை. குழந்தை இல்லைன்னா என்ன, நம்ம வாழ்க்கையில் வேறு சந்தோஷப்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து வாழ்க்கை பூரா ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அது அப்படியே வயசாகுது, கிட்டத்தட்ட எழுபது எழுபது அஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. எழுபத்தஞ்சு வயசுக்கு ஆனதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து தாத்தா வந்து இறந்துடுறாரு. அந்த தாத்தா வந்து இறந்த பிறகு அவங்க வந்து யோசனை பண்ணுறாங்க, ஓகே நம்ம குழந்தைங்களும் இல்லை, நம்மளை யார் பாப்பா, ஓகே இது இன்னும் தனியாக இருக்க வேண்டாம், நம்மளால நிறைய மக்களோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் ஒரு ஹோமில் சேர்றதுக்கு அவங்க டிசைட் பண்ணிடுறாங்க. அவங்க ஹோமில் போய் டிசைட் பண்ணோடனே ஒரு ஹோம் போகிறாங்க. போய் பார்க்கறதுக்கு அந்த ஹோம் போனோடனே அவங்க வந்து ஓகே எல்லாம் ரெஜிஸ்டர்லாம் போட்டு வாங்க ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்கலாம் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க வந்து ஃபஸ்ட்டு அந்த அப்படியே அந்த ஹால்லேருந்து அடுத்த இதுக்கு போயிட்டுருக்காங்க. போகும்போதே அவங்க சொல்கிறாங்க, வா இந்த இடம் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் கேட்டார், அந்த கூட்டிகிட்டு போனவர் கேட்டார், என்னங்க பாட்டி நீங்கள் வந்து இன்னும் இடத்த சுற்றியே பார்க்கல, உங்கள் ரூமே பார்க்கல, போகிறதுக்கு முன்னாடி சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைப்பா எனக்கு வந்து இங்கே ஹோமுக்கு வரணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், ஏன்னா நான் தனியாக இருந்தால் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவேன், அதனால நான் ஹோமுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு இந்த ஹோம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏற்கனவே எனக்கு பிடிச்சனால ஐ மீன் எனக்கு வந்து உள்ளே வரும்போதே ஒரு நல்ல ஃபீலிங், ஓகே நல்ல ஹோம்னு எனக்கு ஒரு நல்ல ஃபீலிங் இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன், அதனால எனக்கு எதை பார்த்தாலும் பிடிக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் என்ன சொல்கிறாப்புலன்னா, நான் இந்த ஹோமுக்கு வந்து என்னோட படு நான் டெய்லி என்னோடய படுக்கையில் படுத்துக்கிட்டு கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு நான் புலம்பவும் செய்யலாம், இல்லை நான் இந்த இடத்துல வந்து சந்தோஷமாக வெளியில் சு வெளியில் போயிட்டு நாலு பேரை பேசிட்டு நல்ல கம்பெனி இருக்கணும் நான் வந்து இருக்கலாம், என்னோடய வாழ்க்கையை நான் தான் டிசைட் பண்ணணும், நான் வந்து இன்னுமே இருக்கிற வாழ்க்கையை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால் நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதில்ல, அதனால் எனக்கு எந்த ரூமாக இருந்தாலும் ஓகேப்பா அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக பார்த்தாராம் கூட போனவர். இந்த மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே இல்லை, வரும்போதே வந்து ரொம்ப சோகமாக ரொம்ப டிஜெக்டடாக வருவாங்க, வந்துட்டு இதுக்கு சரியில்லை அது சரியில்லை நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இது உள்ளே வரும்போது ஒரு பாசிட்டிவான வைபோடு ஒருத்தவங்க வராங்க அப்படிங்கிறது ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாப்புல. இந்த என்னென்னா இந்த கதையில் அந்த அவங்க வந்து இறந்து போனதுக்கப்புறம் மட்டும் அவங்க சந்தோஷமாக இல்லை, அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, குழந்தை இல்லைன்னு, அதையும் அவங்க வந்து பெருசாக பண்ணலை. அவர் இறந்தோடனே ஓகே ரொம்ப இறந்துட்டாரேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சோகமாகவும் போகல, ஓகே நான் வந்து அடுத்த நகர்வுக்கு போகணும், நான் அதுலேயே ஸ்ட்ரக்கப்பாக இருக்கக்கூடாதுன்னு அவங்க தெளிவாக இருந்து அப்புறம் வந்தாங்க இல்லையா. அதனால எனக்கு ஸ்டோரி ரொம்ப பிடிச்சது, உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி தாட் இருந்து அப்படின்னா அந்த தாட்டை மாற்றிட்டு நீங்களும் டெய்லி இருக்கிற விஷயம் வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேயா, ஹாப்பி டே.